ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அதில் ஒரு சில பேருக்கு வந்து டவுட் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சேம் மார்க்ஸ் தான், ஆனால் என்னது வந்து நேம் லிஸ்ட்டில் இல்லை, நான் குவாலிஃபைன்னு இருக்கேன், ஆனால் மற்றவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதற்கான வீடியோ தான் அது. அதுவும் இல்லாமல் ஒரு சில இது வந்து டவுட்டுமே கேட்டிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்க்ஸ். ஸோ மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ 80 அல்லது இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே 80 மார்க்ஸோட முடியுது. ஸோ மற்றவங்க 80 மார்க்ஸ் இருந்தும் கிடைக்கல அப்படின்னா இவங்க வந்து அந்த ஸ்பெஷல் கேட்டகரியில் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? அதனால் இவங்களுக்கு வந்து என்ன இருக்குது அப்படின்னா கொடுத்துருக்காங்க. அதே 80 மார்க்கு நான் இருக்கேன், நான் குவாலிஃபை இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த கேட்டகரியில் இல்லை, அதனால் இருக்க மாட்டீங்க. அல்லது ஒரு சில கம்யூனிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கடைசியாக இருக்கலாம், இதோட அந்த ரேஷியோவில் லாஸ்ட்டாக இருக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா நீங்கள் வேறு கம்யூனிட்டியாக இருக்கலாம். ஒரு சில கம்யூனிட்டிக்கு வந்து 80 மார்க் வந்து எலிஜிபிளாக இருக்கும், ஒரு சில கம்யூனிட்டிக்கு அந்த 80 மார்க்கு இருக்காது. உங்களுக்கு வந்து 82லேயே முடிஞ்சிருக்கும் அல்லது 83லேயே முடிஞ்சிருக்கும். அதனால் அது இங்கே மார்க்ஸ் பார்க்கக்கூடாது, நீங்கள் அந்த கம்யூனிட்டியை பாருங்கள், அதுதான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும், சரிங்களா? அப்படி செக் பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்கள் கம்யூனிட்டிலே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து இதெல்லாமே தாண்டி உங்களுடைய மார்க்ஸுக்கு கீழே இருக்காங்க, எந்த அந்த டிசபிலிட்டி இது எல்லாமே இருக்காங்க, அந்த மீடியம், சரிங்களா, இது எல்லாமே மாறி கரெக்டாக எல்லாமே உங்கள் லெவல்லே இருக்காங்க, சரிங்களா? தமிழ் மீடியம் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் வந்து மெயில் டிஆர்பிக்கு மெயில் இந்த மாதிரி அனுப்ப சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எதனாச்சும் விடுபட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படி வேணால் முறையிடலாம். ஏன்னா தமிழ் மீடியமாக இருந்து உங்களுடைய மார்க்ஸ் கம்மியாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி டிசபிலிட்டி இந்த மாதிரி எதனாச்சும் இருந்து மார்க்ஸ் வந்து சேம் கம்யூனிட்டியாக இருந்து, சரிங்களா, உங்களுடைய மார்க்ஸோட கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கலாம், கொடுத்துருக்கலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில இது கேட்டிருந்தாங்க. சிவினா என்ன, பிவினா என்னென்னா, சினா கரண்ட்டு வேக்கன்சி, பிவினா பேக்லாக் வேக்கன்சி. அதுக்கடுத்து ஒரு சில பேர் வந்து இந்த டீ போட்டு ஸ்டார்லாம் போட்டிருக்காங்க, கம்யூனிட்டியில் ஒரு சில இதெல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அது வந்து என்னென்னா, சப்போஸ் இந்த எஸ்சிஏ எஸ்டி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த கம்யூனிட்டியில் தமிழ் மீடியத்துக்கு வந்து ஆள் இல்லைன்னா அதே கம்யூனிட்டியில் இங்கிலீஷ் மீடியம் இந்த மாதிரி படித்தவங்களாம் என்ன பண்ணுறாங்க, போட்டுருவாங்க. ஸோ அதுக்கு தான் அந்த ஸ்டார் போட்டிருப்பாங்க. ஸோ சேம் கம்யூனிட்டியில் தமிழ் மீடியம் கேண்டிடேட் இல்லாத பட்சத்தில் மற்ற கேண்டிடேட் அந்த என்ன பண்ணுவாங்க, போடுவாங்க. அந்த மாதிரி தான், சரிங்களா? அதுக்காக தான் இந்த ஸ்டார் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி செகண்ட் கிரேட் இதுலேயுமே அதே தான், சரிங்களா? செகண்ட் கிரேட்னா எஸ்டிடி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. சப்போஸ் அந்த இதில் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில், இல்லாத பட்சத்தில் அதுக்கு ஸ்டார் இந்த மாதிரிலாம் என்ன பண்ணியிருப்பாங்க, போட்டு கொடுத்துருப்பாங்க. அதுதான், மற்றபடி அந்த ஸ்டார் போட்டிருக்கிறது எதுவுமே இல்லை. So current vacancy, backlog vacancy அப்படின்னா நமக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த அடிப்படையில் எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ நிறைய பேர் நமக்கு வந்து நெக்ஸ்ட்டு கேட்குறது என்னென்னா, செகண்ட் லிஸ்ட்டு இந்த மாதிரி வருமா அப்படின்னு சொல்லிட்டு. நமக்கு வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணாலுமே எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அதை பொறுத்து தான் நமக்கு செகண்ட் லிஸ்ட் வந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுவே 1:1.25 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் கொடுத்துருக்காங்க.
சப்போஸ் வந்து மறுபடியும் ஒரு 1000 போஸ்ட் இந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நமக்கு வந்து அடுத்த லிஸ்ட்டு விடுறதுக்கான சான்சஸ் இருக்கும். மறுபடியும் ஒரு 1500 2000 இந்த மாதிரியான போஸ்ட்டையும் இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்னா மறுபடியும் லிஸ்ட் எடுப்பாங்க. அதர்வைஸ் ஒரு போஸ்ட்டு 2 போஸ்ட்டு இந்த மாதிரி தான் இன்க்ரீஸ் ஆகுது சப்ஜெக்ட் வைஸ் அப்படின்னா அது வந்து ஏற்கனவே நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா தான் கூப்பிட்ருக்காங்க, சரிங்களா? அதனால் அவங்களே தான் என்ன பண்ணிப்பாங்க, எடுத்துப்பாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்காத கேண்டிடேட்டு அடுத்த முறைக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதுலேயே நம்ம வந்து நிறையா அனுபவங்கள் இருக்கும். அதனால் வாய்ப்பு தவறியவனுங்க அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்க்கு வந்து என்ன பண்ணுங்கள், ப்ரிப்பேர் பண்ண ரெடியாக இருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து அப்டேட் பண்ணுவோம். Thank you all.